வகாலு ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல். அந்த மூமின்கள் சொல்வார்கள், அல்லாஹ் எங்களுக்கு போதுமானவன், அல்லாஹ் எங்களுக்கு பரம் சாட்டுவதற்கு தகுதியுள்ளவன் என்று சொல்லி அவர்களுடைய Iman அதிகரித்ததாக 33வது அத்தியாயத்தின் 173வது வசனம் சொல்லி காட்டுகின்றது. இவ்வாறு இந்த முஸ்லிம்களை ஆயுத ரீதியாக ஒரு பக்கம் எதிர்த்துக் கொண்டிருக்கின்றார்கள், இன்னொரு பக்கம் பார்க்கின்றார்கள். இவ்வாறு எதிர்த்தால் இவர்களுடைய Iman அதிகரித்துக் கொண்டு போகின்றது என்று அடுத்த விதமான ஒரு யுத்தத்தை தொடுக்க பார்க்கின்றார்கள். அதுதான் அல் கஸ்வுல் ஃபிக்ரி, சிந்தனை புரட்சி, சிந்தனை போராட்டம் என்று சொல்லக்கூடிய அந்த எதிர்ப்பை அவர்கள் தொடுக்கின்றார்கள். இன்று இந்த நவீன உலகம் மூன்று விதமான எதிர்ப்புகளை நாம் முன்னோக்கி கொண்டிருக்கின்றோம். ஒன்று சர்வதேச கிறிஸ்தவம், அதாவது மேற்கத்தையம். அடுத்தது லியோனிசவாதிகள், அதாவது யூதர்கள். அடுத்தது கம்யூனிசவாதிகள். இந்த மூன்று விதமான எதிர்ப்புகளை இந்த இஸ்லாமிய உலகு இன்றைக்கு எதிர்நோக்கி இருக்கின்றது. இதை அவர்கள் வெளிரங்கமாக பகிரங்கமாகவே சொல்லிக் காட்டுகின்றார்கள். 1960 அமெரிக்காவின் வெளிநாட்டு பிரதி அமைச்சராகவும் வெளிநாட்டு அமைச்சரகத்தில் திட்டமிடல் அதிகாரியாகவும் இருந்த ரூசோ என்பவன் சொல்லுகின்றான், எமக்கும் அரேபியர்களுக்கும், அதாவது அரேபியர்கள் என்று அவன் சொல்வது மத்திய கிழக்கை நாடுகின்றான், எமக்கும் அரேபியர்களுக்கும் இடையிலே உள்ள முரண்பாடு ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் உள்ள முரண்பாடல்ல, ஒரு கொள்கைக்கும் ஒரு சமூகங்களுக்கும் இன்னொரு சமூகத்துக்கும் இடையிலே உள்ள முரண்பாடு ஒன்றல்ல, இது இஸ்லாமிய நாகரிகத்துக்கும் கிறிஸ்தவ நாகரிகத்துக்கும் இடையிலே உள்ள முரண்பாடு என்று சொல்லி அவன் பகிரங்கமாக சொல்லி காட்டுகின்றான் என்றால் அவர்கள் தெளிவாக Islam த்தை எதிர்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, வரலாறை நாம் மறந்திருக்கலாம், வரலாறை நாம் மறந்திருக்கலாம். 1967 காட்டு மிராண்டித்தனமாக பைத்துல் மக்தஸை அவர்கள் கைப்பற்றுகின்றார்கள். 70,000க்கு மேற்பட்ட முஸ்லிம்களை கொன்று ரத்த வெள்ளத்திலே அவர்களுடைய குதிரையை நீந்த வைத்ததற்கு பின்னால் அவர்கள் என்ன சொன்னார்கள் தெரியுமா? உங்களுக்கு தெரியும், ஹைபர் யுத்தம். இந்த ஹைபர் யுத்தத்திலே முழுக்க முழுக்க வெற்றி வென்றவர்கள் அந்த முஸ்லிம்கள், தோற்று ஓடியவர்கள் யூதர்கள். நாயகம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கின்ற போது நடந்த இந்த ஹைபர் யுத்தத்திலே யூதன் தோற்று அன்றிலிருந்து வஞ்சம் வைத்து அவனுடைய பரம்பரை பரம்பரையாக அந்த வஞ்சம் தீர்க்க திட்டம் கட்டி 1967 பைத்துல் மக்தஸை கைப்பற்றிவிட்டு அவன் என்ன சொன்னான் தெரியுமா? ஹாதா யௌமுன் பியௌமி ஹைபர், அன்று ஹைபர் அவர்களுக்கு, இன்று பைத்துல் மக்தஸ் எங்களுக்கு, அதுக்கு பதிலடி கொடுத்து விட்டோம் என்று சொல்லி அவன் வரலாறை மறக்காமல் இருக்கின்றான். ஏன் அமெரிக்காவின் இரட்டை மாளிகை கட்டப்பட்ட போது அதிலே குண்டு தாக்கப்பட்டு அது இடிந்து சரிந்து விழுந்த போது யார் என்று இன்னும் முடிவு கூறவில்லை. ஆனால் அப்போது இருந்த முஸ்லிம்கள் தீவிரவாதிகளாக இருந்தவர் தான் இதை செய்தார் என்று சொல்லி ஆப்கானிஸ்தானிலே குண்டுமலை ஒழிகின்ற போது அப்போது இருந்த அந்த யுத்தத்தை நடத்தி கொண்டிருந்த புஷ் என்ன சொன்னான் தெரியுமா? ஆப்கான் மீது இப்போது தொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய யுத்தம் சிலுவை யுத்தம் என்று சொன்னான். சவுதி அரேபியாவை தவிர்த்த ஏனைய இஸ்லாமிய நாடுகள் எல்லாம் இதற்கு எதிராக கண்டனம் தெரிவித்த போது CNN பேட்டி கொடுத்த போது புஷ் சொல்லுகின்றான், நான் தவறி சொல்லிவிட்டேன், நான் தவறி சொல்லிவிட்டேன் என்று சொல்கின்றான். நான் தவறவில்லை சகோதரர்களே, வரலாறை மறக்காமல் இன்னும் வைத்துக் கொண்டிருக்கின்றான். முஸ்லிம்கள் திட்டம் திட்டப்பட்டு கொல்லப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? இதற்கு எதிராக நாம் எவ்வாறு இயங்குவது? நம்முடைய Iman ஐ நாம் எவ்வாறு பாதுகாத்துக் கொள்வது என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இஸ்லாமியர்களுடைய பொக்கிஷங்களை இவர்கள் திருடுவது, இஸ்லாமியர்களுடைய பொக்கிஷங்களை இவர்கள் அழிப்பது இவர்களுடைய நோக்கமாக இருந்தது. ஏன் அண்மையில் ஈராக்கிலே, ஈரானிலே அவர்கள் குண்டு பொழிந்த போது முதல் முதலில் தாக்கியது ஈரான் மியூசியம், அதனுடைய நூதன சாலை, அடுத்தது நூலக சாலை, முக்கியமான பகுதிகள் தாக்கப்பட்டு விட்டு பயங்கரவாதிகள் மறைந்திருக்கும் இடம் என்று நாங்கள் தவறாக இடை போட்டு விட்டோம் என்று சாதாரணமாக அறிக்கை கொடுத்து விட்டுவார்கள். பாடசாலைகளிலே படிக்கக்கூடிய Muslim சிறார்களை கொலை செய்துவிட்டு குண்டு போட்டுவிட்டு தவறுதலாக போட்டுவிட்டோம், இது பயங்கரவாதிகள் மறைந்திருக்கும் புது என்று நாங்கள் நினைத்து விட்டோம் என்று சொல்லி அவர்கள் இன்றைக்கு சொல்லிக் கொண்டிருப்பதை நாம் பார்க்கின்றோம். இவர்களுடைய யுத்தம் இன்று நேற்றல்ல, அன்றிலிருந்து தொடங்கியது. இவர்களுடைய கடுமையான சதித்திட்டம் எப்போது தோன்றியதென்றால் 1800இலே, அதாவது சுல்தான் இரண்டாம் Abdul Hameed என்பவர் வந்து இஸ்லாமிய ஆட்சியை வந்து ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றார். துருக்கியில வந்து ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றார். இந்த சுல்தான் Abdul ஹமீதிடம் அன்றைக்கு இருந்த இந்த கிறிஸ்தவர்களின், இந்த யூதர்களினுடைய மிகப்பெரிய ஒரு பேச்சாளர், மிகப்பெரிய ஒரு தலைவன் அந்த லெனின் என்று சொல்லக்கூடியவன் வந்து இந்த சுல்தான் இரண்டாம் Abdul ஹமீதிடம் உங்களிடம் ஒரு பேச்சுவார்த்தை செய்ய வேண்டும் என்று சொல்லி அனுமதி கேட்டு மாளிகைக்கு வருகின்றார். இந்த லெனினுக்கு அனுமதி கொடுக்கின்றார் சுல்தான் இரண்டாம் Abdul Hameed. அனுமதி வழங்கி உள்ளே வந்ததும் சுல்தான் Abdul ஹமீதிடம் அவர் என்ன சொன்னார் தெரியுமா? இதற்கு முன்னதாகவே அவர்களுடைய இந்தியாவுடனான வியாபார தொடர்புகளை Muslim நாடுகளினூடாக செய்து கொண்டிருந்தார்கள். இதனால் Muslim நாடுகளிலும் நல்ல வருமானங்கள் ஏற்பட்டது. அவர்கள் திட்டம் தீட்டி, இந்த யூதர்கள் நமக்கு போக்குவரத்து செலவு அதிகரித்தாலும் Muslim நாடுகளை நாம் கைவிட வேண்டும், வேறு சுற்று வழியினாலே நாம் இந்தியாவினோடுடனான தொடர்புகளை ஏற்படுத்த வேண்டும் என்று சொல்லி அவர்கள் பல ஆண்டுகள் திட்டம் தீட்டியதில் இஸ்லாமிய நாடுகள் வெளிநாடுகளிடம் கடன் வேண்டிய ஒரு நிர்பந்த நிலைமைக்கு தள்ளப்பட்டிருந்தது. இந்த நிலைமையை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொண்டுதான் இந்த லெனின் வருகின்றான். கேட்கின்றான், உங்களுடைய நாடு வெளிநாட்டுக்கு கடன் கொடுக்க வேண்டிய ஒரு நிர்பந்த நிலையில் இருக்கின்றது, இந்த கடனை தொகையை அடைத்து விடுவதற்கு ஒரு தொகை தருகின்றோம், ஒரு உதவி செய்ய வந்திருக்கின்றோம். இரண்டாவது, எதிர்காலத்திலே உங்களுடைய ஆட்சியை ஸ்திரப்படுத்திக் கொள்வதற்காக இன்னொரு தொகையை தர வந்திருக்கின்றோம். மூன்றாவது, உங்களுடைய சொந்த பொக்கெட் செலவுக்கு ஒரு தொகை தருகின்றோம் என்று சொல்லி அன்றைக்கு மூன்று கோரிக்கை முன்வைக்கின்றார். இந்த மூன்று மாபெரும் உதவிக்கும் ஒரு சின்ன ஒரு உதவி நீங்கள் செய்ய வேண்டும். பைத்துல் மக்தஸ் இருக்கக்கூடிய அந்த ஜெருசல பகுதியிலே நாடுகளற்ற இந்த யூதர்களுக்கு பிரஜா உரிமை தர வேண்டும். இவ்வளவுதான் அவன் சேர்த்த கோரிக்கை. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இவர்களுடைய சதித்திட்டங்களை நன்றாக தெரிந்து வைத்திருந்த சுல்தான் இரண்டாம் Abdul Hameed எழும்பி நின்றார். அவர் இருந்த கதிரை தொப்பன கீழே விழுந்தது. மேசையிலே ஓங்கி ஒரு அடி அடித்தார். இந்த விடயத்தை தான் நீ பேச வருகின்றாய் என்று தெரிந்திருந்தால் உன்னை நான் அனுமதித்திருக்க மாட்டேன், வெளியிறங்கி என்று சொல்லி மூஞ்சியிலே காரி உமிழ்ந்து அன்று விரட்டி விட்டார். அன்று விரட்டப்பட்ட லெனின் அந்த யூத கூட்டங்களை சேர்த்து பல மாநாடுகளை நடத்தி பல நாட்கள் திட்டம் தீட்டி முஸ்லிம்களை மண்கவ்வ வைப்பது எவ்வாறு, இந்த முஸ்லிம்களை அடியோடு சரிய வைப்பது எவ்வாறு என்று திட்டம் தீட்டுகின்றார். சில வரலாற்று ஏடுகளிலே தொடர்ச்சியாக ஒரு மாத காலம் ஒரு மாநாடு நடத்தினார்கள் என்று கூட எழுதப்பட்டிருக்கின்றது. அதிலே பல கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டது. ஒரு கருத்து தேசியவாதத்தை ஏற்படுத்துவது, துருக்கிய தேசியவாதம், அரபிய தேசியவாதம் என்று தேசியவாதத்தை ஏற்படுத்துவது. இந்த துருக்கிய தேசியவாதத்தை ஏற்படுத்த ஒரு நாடும், அரேபிய தேசியவாதத்தை ஏற்படுத்த இன்னொரு நாடும் பொறுப்பெடுத்தது. அரேபிய தேசியவாதத்திலே போய் துருக்கிய தேசியவாதத்தை ஏற்படுத்த அப்போது இருந்த பிரித்தானியா பொறுப்பெடுக்கின்றது. இன்றைக்கும் பிரித்தானியா பல விடயங்களிலே முஸ்லிம்களை எதிர்ப்பதிலே மும்முரமாக ஈடுபட்டுக் கொண்டிருப்பதை நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த பிரித்தானியா தான் இன்றைக்கு இருக்கக்கூடிய காதியானிகளை வளர்த்தவர்கள். இந்த பிரித்தானியா தான் இன்றைக்கு இருக்கக்கூடிய காதியானிகளுக்குரிய இரண்டு சேனல், அதாவது MTV என்று சொல்லக்கூடிய Muslim television 1, Muslim television 2 என்ற இந்த சேனலை இந்த பிரித்தானியாவுடைய செலவிலே கனடாவிலே வைத்து ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கின்றது. சல்மான் ருஷ்டி Islam த்திற்கு எதிராக கோஷம் கொடுத்து மரண தண்டனை விதிக்கப்பட்ட போது அடைக்கலம் கொடுத்து பாதுகாத்தது இந்த பிரித்தானியா. தஸ்லிமா நஸ்ரீன் Islam த்திற்கு எதிரான கிளர்ச்சி செய்து இஸ்லாமியர்களால் மரண தண்டனை விதிக்கப்பட்ட போது அந்த தஸ்லிமா நஸ்ரீனுக்கு அடைக்கலம் கொடுத்தது இந்த பிரித்தானியா. இன்னும் இந்த பிரித்தானியாவுடைய சதிகள் எத்தனையோ. அன்று பிரித்தானியா சதி செய்தது, இந்த தேசியவாதத்தை ஏற்படுத்த நான் பொறுப்பு என்று சொல்லி பொறுப்பெடுத்தது. பிரித்தானியாவிலே KW Lawrence என்று சொல்லக்கூடிய ஒருவனை பயிற்சி கொடுத்தது. அவனுக்கு என்ன பயிற்சி தெரியுமா? ஒரு யூதனாக இருக்கிறவன் அரபு மொழியை தெளிவாக பேசப்படுகின்றார். எந்த அரபு? அதாவது எழுத்தறிவல்ல, அபுஹா பகுதியிலே இருக்கக்கூடிய அரபியர்கள் படிக்கக்கூடிய பேசக்கூடிய அந்த அரபு. சவுதி அரேபியாவை பொறுத்தவரையில ரியாது பகுதிகளிலே அழகான அரபு பேசுவார்கள், அபுஹா பகுதிகளிலே கொச்ச அரபு பேசுவார்கள், பதவிகள் என்று சொல்வார்கள். இந்த அபுஹா பகுதியிலே பேசக்கூடிய அந்த அரபை தெளிவாக தாய்மொழி போன்று பேச இந்த KW Lawrence பழகுகிறான். அரபியர்களுடைய ஆடை கலாச்சாரத்தை கொண்டு வருகின்றார், அரபியர்களுடைய உணவு கலாச்சாரத்தை கொண்டு வருகின்றார். அபுஹா பகுதிக்குள் நுழைந்து மக்களுக்கு சேவை செய்து பெரும் பதவிகளை எடுத்து மக்களுடைய பார்வையை தன் பக்கம் திருப்பி மக்களுக்கு சேவை செய்கின்றோம் என்று அரபிய பெரியார்களை மதித்து மரணித்ததுக்கு பின்னால் கபர்களுக்கு மரியாதை செய்து கபர்கள் கட்டப்பட்டு தேசியவாதங்கள் ஏற்படுத்தப்பட்டு சவுதி முழுக்க கபரு வணக்கம் ஏற்பட்டது. அப்போதுதான் muhammad பின் சவுதி என்று சொல்லக்கூடியவர் ஆட்சிக்கு வந்தார். அந்த சமகாலத்திலேதான் muhammad பின் Abdul வஹாப் என்பவரும் அன்றைக்கு கடுமையான போராட்டத்திலே ஈடுபட்டார். இந்த muhammad பின் Abdul வஹாபுக்கு muhammad பின் சவுதி என்பவருடைய உதவி இருந்தது. இந்த உதவியினால் இந்த கேரளாவில் லோரன்ஸ் அடையாளம் கட்டப்பட்டு பிரித்தானியாவுக்கு புரட்டி அடிக்கப்படுகிறான். கபர்கள் எல்லாம் உடைக்கப்பட்டது. இந்த பிரித்தானியா அன்றைக்கு இருந்த கபர்களை உடைத்து ஏகத்துவத்தை நிலைநாட்டி அந்த வழியிலே சென்று கொண்டிருந்த ஏகத்துவவாதிகளுக்கு வைத்த பெயர்தான்